திக்குவாயிலிருந்து மீண்டு வர்றதுக்கு இன்னொரு super technique, little me big me. நான் சிறியவன், நான் பெரியவன். எந்த இடங்கள்லாம் உங்களை சின்னவங்களா உணர்றீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு திக்குதல் அதிகமாக இருக்கும். எந்த இடங்கள்லாம் உங்களை பெரியவங்களா பிக்மியா நீங்கள் உணர்றீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு திக்குதல் இருக்கவே இருக்காது. இதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்றீங்க கேளுங்க. சின்ன குழந்தைகிட்ட பேசும்போது நமக்கு திக்குமா? திக்கவே திக்காது. ஏன் திக்காது? அந்த சின்ன குழந்தைய விட அறிவில், அனுபவத்தில், வயசில் எல்லாத்துலையும் நான் உயர்ந்தவன் அப்படின்ற நுட்பமான விஷயத்த நம்முடைய ஆழ் மனசு புரிஞ்சுக்கிட்டதுனால குழந்தைங்கிட்ட பேசும்போது நமக்கு எப்பயுமே திக்காது. அதே மாதிரி நம்மளோட வயசில் பெரியவங்க, டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, போலீசஸ் இவங்ககிட்ட பேசும்போது நமக்கு திக்குதல் அதிகமாக இருக்கும். ஏன்? அவங்கள விட நம்மளை தாழ்ந்தவங்களா நம்ம அந்த இடத்துல உணர்றோம். அதனால நமக்கு அந்த இடத்துல ஸ்டாமரிங் ஆகுது. எல்லா இடத்துலையும் உங்களை பிக்மியாக ஆக்கிக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் டேலண்ட்டை வளர்த்துக்குங்க, அறிவை வளர்த்துக்குங்க, அனுபவத்தை வளர்த்துக்குங்க. உங்களுக்கு ஸ்டாமரிங் குறையும், ஸ்டாமரிங் நல்லா குறைஞ்சிரும். நீங்களும் சூப்பராக பேசலாம்.